ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பற்றி எதை பற்றி பார்க்க போகிறோங்க அப்படின்னா, எதை பற்றின்றதை விட நம்ம வந்து நான் கொஞ்ச நாளாக சரியாக வீடியோ போடுறதில்ல ஏன் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து என்ன தான் நான் போய் கம்பெனி போட்டாலும் என்ன தான் நான் ஓடி ஓடி வேலை செஞ்சாலையும் எனக்கு மைண்ட் செட் எல்லாமே அந்த கல்லை தூக்கி வெளியே வைக்கிறதுக்கு அந்த ஃபோர் கிளிப்டு லோ பட்ஜெட்டில் எல்லாருக்கும் ஆகிற மாதிரி ஒன்று செய்யணும் அப்படின்றது தான் என்னோடய மோ மோட்டிவே. அதுக்கு அதை நோக்கி தான் போயிட்டு இருந்தேன். அதுக்கான சம்பாரணை தான் நான் சம்பாரிச்சிட்டு இருந்தேன். இப்போ வந்து ஃபோர் கிளிப்டில் அட்டாச்மெண்ட்டு எது டிராக்டரில் அட்டாச்மெண்ட்டில் உங்களுக்கு குறைஞ்சது என்னால் மூணு லட்ச ரூபாயிலிருந்து என்னால் கொடுக்க முடியும். வெறும் மூணு லட்ச ரூபாயிலேருந்து டிராக்டரோட சேர்த்து கொடுக்க முடியும். அதிகபட்சம் பத்து லட்ச ரூபா வரையிலும் பண்ண முடியும். எது இதில் நிறைய வெரைட்டி நிறைய மாடல்ஸ் இருக்குது. அதனால் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி, உங்கள் பட்ஜெட் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி. இல்லை நீங்கள் டிராக்டர் கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஒரு பட்ஜெட்டு, இல்லை டிராக்டரும் நானே வாங்கி போட்டு செய்யணும் அப்படின்னாலும் நானே டிராக்டர் செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் கொஞ்சம் நல்ல ரன்னிங் கண்டிஷன் இருந்தால் போதும். ரெண்டாயிரத்துக்கு மேலே இருக்கிற டிராக்டர் ரெண்டாயிரத்தி பத்துக்குள்ளே அதான் நம்ம பட்ஜெட்டில் கிடைக்கும். அந்த மாதிரி டிராக்டருங்களை வாங்கி மகேந்திரா, முக்கியமாக மகேந்திரா டிராக்டர் எவ்வளோ பழசானாலும் நல்லாவே ஓடும். அந்த மாதிரி டிராக்டருங்களை வாங்கி நம்ம அட்டாச்மெண்ட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றத. இதுக்கு முன்னே நான் வந்து என்ன பண்ணேன்னா, நாமளே எல்லாமே இன்ஜின் எல்லாமே போட்டு செஞ்சேன். அதை விட நம்ம டிராக்டர் இன்ஜினில் பண்ணும்போது நம்மளுக்கு ஃபோர் கிளிப்ட் இன்ஜினை விட இந்த டிராக்டர் இன்ஜினில் நல்லா இருக்குது. மா அதோட புல்லிங் சக்தி நல்லா இருக்குது. அதனால நம்ம டிராக்டரில் அட்டாச்மெண்ட் பண்ணுறது பெஸ்ட் வேலை. உங்கள் பட்ஜெட் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் செஞ்சு கொடுக்குறேன். இப்போ அதுக்கான வேலை தான் போயிட்டுருக்கு. வாங்க அந்த வீடியோவை பார்ப்போம். இதுதான் நம்ம டிராக்டரில் அட்டாச்மெண்ட்டு இப்போ ஃபோர் கிளிப்டு. இது வந்து சிம்பிளாக ஏதோ கம்மி இது இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது வந்து உங்களுக்கு பதிமூணு அடி ஹைட்டு தூக்கக்கூடிய மாஸ்க்கு. இது வந்து ஃபோர் கிளிப்டோட மாஸ்க்கு. இதை நான் தனியாக வாங்கிட்டு வந்தேன். ஃபோர் கிளிப்டு மாஸ்க்கு வந்து வாங்கிட்டு வந்து டிராக்டரில் அட்டாச்மெண்ட்டு பண்ண முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சேஸ்லேருந்து தனியாக அவங்க இன்ஜின்லேருந்து எடுக்காமல் நான் பின்னாடி சேஸ்லேருந்து இஞ்ச வீல்லேருந்து இந்த முன்னாடி வீல் வரலையும் நான் ஃபுல்லாக அஞ்சு இன்ச்சு சேனல் போட்டு இதை எடுத்து வெயிட் கொடுத்துருக்கேன். நல்லா ம பிளான் பக்காவாக போயிட்டுருக்கு. இது வந்து இது வந்து விற்கிறதுக்காக இல்லை, நான் வந்து ஒரு ஒரு நம்ம செஞ்சு வச்சு மாடலுக்காக இதை செஞ்சிட்ருக்கேன். யாருக்குன்னா செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி டிராக்டர் கொடுத்தாலும் சரி, இல்லை டிராக்டரு நம்மக்கிட்டே வாங்கி நான் நானே போட்டு செய்கிறதா இருந்தாலும் செஞ்சு கொடுக்குறேன்.